வணக்கம். இப்போ பெங்களூர் கப்பன் பார்க்கில் இருக்கோம். இந்த கப்பன் பார்க்கோடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதிக ஆண்டுகள், சும்மா ஒரு இரநூறு முந்நூறு நானூறு ஆண்டுகள் பழமையான மரங்கள் சூழ்ந்த பகுதி தான் இது. மற்றபடி பூங்கா, சிறிய வகையான தாவரங்கள் அதெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. அதுதான் இந்த இடத்துடைய சிறப்பு. ரொம்ப சிறப்பாக இது வந்து ரொம்ப தொலைவில் அங்கே பாருங்கள், இந்த இடத்துல தண்ணீர் எல்லா இடத்துலையும் பைப் லைன் போட்டு வச்சுருக்காங்க, தண்ணிலாம் சுழண்டு அடிக்கிற மாதிரி. அவ்வளோதான். இங்கே பல வகையான மரங்கள் இருக்குது. அதாவது அரிய மரம், அரிய வகையான மரம், இந்த வாத நாராயண மரம், அப்புறம் வந்து சீத்தா மரம், அத்தி மரம். அத்தி மரம் வந்து ரொம்ப பெரிய பெரிய வகையான அத்தி மரம்.